எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, லேசாக கழுத்து வலிக்குது பார்த்துக்கலாம், தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது பார்த்துக்கலாம், கை குடைச்சலாக இருக்குது பார்த்துக்கலாம், லேசாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு விடுறவங்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ்னாலேயோ இல்லை தேய்மானங்கள்னாலேயோ கழுத்தில் வலி ஏற்படும் போது அதை அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா அது சும்மாவே இருக்காது. அந்த கழுத்து வலி வந்து என்ன ஆகும்னா அடுத்தடுத்த சைட் எஃபெக்டை உருவாக ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னா, கழுத்தெலும்பு தேய்மானத்தினால பக்கத்தில் பக்கத்தில் போகிற நரம்புகளோட அழுத்தம் ஏற்பட்டு உங்களுக்கு வந்துட்டு தூக்கம் சரியாக வராமல் இருக்கலாம், கை குடைச்சல் இருக்கலாம், செஸ்ட் வரைக்கும் பெயின் இருக்கலாம், முதுகில் பாதி ஏரியா வரைக்கும், அதாவது அப்பர் பேக்குன்னு சொல்லுவோம், அந்த ஏரியாவில் தொந்தரவு வரலாம். இந்த டிஸ்க் பல்ஜிங்னு ரிப்பீட்டடாக இப்போ காமனாக எல்லாருக்கும் வர்ற பிரச்சனையாக இருக்குது. அது என்னென்னா, இந்த தண்டுவடத்தில் வந்து கழுத்து பகுதியில் டிஸ்க் பல்ஜிங் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அதுவுமே என்ன பண்ணணும், பக்கத்தில் போகிற நரம்புகளை பிடிச்சி அழுத்தம் கொடுக்கும்போது தூக்கமின்மை, கை குடைச்சல், நெஞ்சு வலி, back side upper back pain, இந்த மாதிரியான பக்க விளைவுகள்லாம் உருவாக ஆரம்பிக்கும். அப்போ என்ன செய்யணும், ஏர்லியர் டயக்னோசிங், ஆரம்ப நிலையில் கழுத்து வலியை உடனடியாக பார்த்து சரி பண்ணிக்கிறது சால சிறந்தது. ஏன்னா அது அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது உங்களுக்கு வந்து சைட் எஃபெக்ட் மாதிரி கை radiating pain, chest pain, neck ப்ராப்ளத்துலேருந்து தூக்கமின்மை இதெல்லாம் வர ஆரம்பிக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே ஆரம்ப நிலையில் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே.